திங்கட்கிழமை காலையிலே பார்த்தீங்கன்னா இங்கே வரப்பு ஓரங்களில் இருக்கிற பில்லெல்லாம் சுத்தம் பண்ண போகிறோம். நேற்று 2 வரப்பை சுத்தம் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி இந்த வரப்பை சுத்தம் பண்ண போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் நடக்கிறது தான். ரெண்டு சைடும் பாருங்கள். ஸோ மஞ்சள் நிறம். ஸோ இந்த கழனிலையும் பாருங்கள். ஸோ ஓரங்களில் மஞ்சள் நிறம். ஸோ வரப்பு ஓரங்களில் எப்பொழுதுமே சொல்கிறேன், உணவு போட்டி நடந்துகிட்டே இருக்கும். அதனால் அடிக்கடி நாம் சுத்தம் செய்யணும். வரப்பு ஓரமாக பில்லு அறுத்துகிட்டே வந்துகிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு செடி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆட்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதில் வர அந்த கரிசாலை கன்னி தான் இது. நிறைய பேர் இருக்குது. கரிசாலை, பூகாரம், பூகரம், thekarajam, பொற்றிலைப்பாவை, பிருங்கராஜம், கைகேசி, வெண்கரிசாலை. ஸோ அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. ஸோ மருத்துவ குணங்களும் இதில் நிறைய இருக்குது. அடுத்த வர வீடியோவில் நம்ம அதனுடைய குணங்கள்லாம் பார்க்கலாம். இது வெள்ளை நிற கரிசாலை, இதுவே மஞ்சள் நிறத்துலேயும் இருக்குது. ஸோ இதனுடைய மூலிகை பயன்கள்லாம் நிறைய இருக்குது. நம்ம வேலை செய்ய செய்ய அடுத்து வர வீடியோக்களில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கி நாம் சுத்தம் செய்த வரப்பு தான் இது.